உங்க சபைனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சவுண்டா இருக்காரு. சவுண்டா இருக்கிறவங்கெல்லாம் இருந்தால் தான் சபையில ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆண்டுடைய ஜனம் எப்படி இருக்கணுமா? கம்பீரமாய் பாடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தரை அந்த காலத்துல எப்படி துதியுங்கள் என்று தாவீது சொன்னாரு. பத்து நரம்பு வீணைகள். வீணைகள் யார் கையில இருக்கு? கையை தூக்குங்க. சரி, அப்புறம் கைத்தாளம் எக்காலம் இருக்குதா?
செல்போன் தான்
ஓசைகள் இருக்குதா? சபையில தேவனை துதிக்கின்ற ஒரு உறுதியான ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை அந்த காலத்துல இருந்ததுனாலதான் சின்ன பிள்ளைகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள உட்காந்துரும்.
உள்ள.
முன்னாடி வரிசையா உட்காந்துருப்பாங்க, அவங்க தான் இசைப்பாங்க. அந்த பிள்ளைகள் சொல்லும், என்ன சொல்லணும்னா, எங்க அப்பா அம்மா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, ஏ நீ வந்து சர்ச்சில் முன்னால நிக்கணும்பா, நீ இசை வாசிக்கணும், அதுதான் நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கிறேன், நீ நல்லா பாட்டு பாடு, நல்ல இசையை நல்லா கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளை கொண்டாந்து கொண்டாந்து விட்டு போவாங்க. சர்ச்சு முடிஞ்ச உடனே அப்படியே டாட்டா காட்டிட்டு யாரும் போக மாட்டாங்க. அந்த பிள்ளைகளை அங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு தேவையான உணவை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அவங்கள வந்து வீட்டுக்கு வர விட மாட்டாங்க. சாயந்தரம் அவங்க எல்லாத்தையும் ஒரு ரெண்டு பாட்டுகளை நல்ல மியூசிக் போடணும், நல்லா பாடணும். அடுத்த வாரத்துக்குள்ள கா பயிற்சியை கொடுத்து தான் அனுப்புவாங்க. நாசிரியத்தில் அந்த சம்பவங்கள்லாம் உண்டு. சினிமா பாட்டு பாடுறான், கச்சேரியில் ஏறி உட்காந்து டம்மு டும்முன்னு அடிக்கிறான். இவன் சும்மா இருக்கிறவனே கை காலை ஆடுது. நம்ம திரும்பி பார்த்தாச்சுன்னு ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அதுக்கு ஆட தெரியுது, அதுக்கு உற்சாகமாக இருக்க தெரியுதுன்னா கர்த்தருடைய பாட்டுல உற்சாகம் இல்லையே. அப்ப என்ன ஆவி இருக்குது ஐயா? நீங்க தான் சொல்லணும். நல்லா சோறு திங்கிறதுக்கு கையை நல்லா வச்சுக்கிறோம். அப்புறமா என்ன பண்றோம்? வேற எதுக்கெல்லாம் கையை பயன்படுத்துறோம் ஐயா? ஐயா சொல்லுங்க.
வாயால சொல்லக்கூடாது, வாயால சொல்லக்கூடாது.
ஆ அப்புறம்
வேலை செய்யறதுக்கு.
எதுக்கு தான் செல்போனை நல்லா பார்க்கறதுக்கு? இந்த காலங்களில் காலங்களையும் நேரங்களையும் பயன்படுத்திக்கிடுங்க. ஏதோ இந்த காலகட்டங்கள் வந்து நடக்கிற சம்பவத்தெல்லாம் பாருங்க, எங்கேயுமே நல்லா தானே இருக்கு. ஆண்டவர் வருகையே இல்லையே, ஒண்ணுமே இல்லையாண்ணா இந்த வராண்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, திருவண்ணாமலையில மலையை ஓட்டி விட்டாரு. நான் சும்மா அதிர்றது இல்லை, நான் வருவோம் இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப எல்லா இடத்துலயும் என்ன, வெள்ளம் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்னா கவர்மெண்ட் கை விட்டுரும். சோறு தண்ணி இருக்காது. ரெண்டாயிரம் ரூபா அப்புறம் கொடுக்குறேன்றான். ஒரு வாரமா ரோட்ல மக்கள் என்ன பிச்சை எடுத்துக்கிட்டா இருப்பாங்க? அரசாங்கம் கை விட்டுருது. அங்க ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோன்றான் போட்டி. ஏன்னா அடுத்து எலெக்ஷன்ல வரணும் இல்லை.
இதெல்லாம் குழப்பங்களா? கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ற வேலைங்களா? நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். ரோம பட்டணம் வந்து, ரோம ஆட்சி வந்து உலகத்துல ரொம்ப நாள் இருந்தது. ஏன் அந்த நாடு இருந்தது அப்படின்னு கேட்டா, நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு நதி ஓடிச்சு, டைகர் நதி ஓடிச்சு. அதிலிருந்து துணை நதிகள் பல, அதிலிருந்து ஏரிகள், அதுக்கப்புறம் நீர்ப்பாசனங்கள், பள்ளத்தாக்கா இருந்தது. எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஏரிகளும் அதுமா இருந்தது. ஜனங்களெல்லாம் கால்நடைகளை வளர்த்தார்கள், விவசாயம் பண்ணினாங்க, பொருளாதாரம் மேன்மைப்பட்டது. பொருளாதாரம் அதிகமான உடனே வர்த்தகங்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் ரோமா கவர்மெண்ட் அத்தனை வருஷம் ஆண்டதுக்கு காரணமே அந்த செழிப்பு, அந்த அளவுக்கு உழைப்பு, அந்த அளவுக்கு ஜனங்கள் என்ன பண்ணாங்க, வீடுகள் எல்லாம் அழகாக என்ன பண்ணாங்க, அலங்கரிக்க ஆரம்பிச்சாங்க. அரசாங்க கட்டடம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் இந்த பிரிட்டிஷ்காரன் கட்டின கட்டடம் எல்லாம் பார்த்தா அழகா இருக்கு. நம்ம ஆளுங்க கட்டினான்னாக்கா எப்ப தலையில விழுதுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அருமையா கட்டியிருக்காங்க நம்ம ஆளுங்க. கட்டடக்கலை அந்த அளவுக்கு இருக்கு நம்ம நாட்டுல. திடீர்னு பார்த்தா மழை ஏதாவது வந்தது அப்படின்னாக்கா மேல அப்படியே தண்ணி நிற்கும். அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு சாப்பிட்டுட்டே இருப்பான். சோறு தின்னுட்டு இருக்கும்போது மேல இருந்து கலந்து கீழே விழும். அந்த அளவுக்கு கட்டடக்கலை நம்ம நாட்டுல. அந்த அளவுக்கு இந்த பதினாறு கோடி போட்டு பாலம் கட்டினானுங்க. இந்த தண்ணி வந்தது, உடனே என்னாச்சு, பாலமே நீ எங்கே, இங்கதான் ஐயா கிணறு இருந்தது காணும்னு போலீஸ்ல பெட்டிஷன் கொடுத்தாங்களா. இப்ப பாலம் எங்கடா இங்கதான் இருந்தது அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்க வேண்டியது. இது அன்னைக்கு நாட்டு நடப்பு. அன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, வேதத்தை அறிந்தவர்கள், வேதத்தை ஞானம் பெற்றவர்கள், யூதர்கள் என்ன பண்ணாங்க, எல்லாவற்றையும் வடிவமைக்க கற்றுக்கொண்டார்கள். ராஜ்யபாரம் பண்ணுவதற்கு வரலாற்றுகளில் உள்ள எல்லா காரியத்திலையும் பார்க்கப்படும் போது யூதர்களை பயன்படுத்தினார்கள். யூதர்கள் பயன்படுத்தினபடினால்தான் பாபிலோன் ராஜாவே என்ன பண்ணா, யூதர்கள் பசங்களை கூப்பிடுங்கப்பா, நம்ம ராஜ்யபாரம் பண்ணதுக்கு நல்ல மூளையும் திறமையும் இல்லை, ஒரு வேட்டையும் கிடையாது, எல்லாம் பார்த்தா புண்ணாக்கி மஸ்தானா இருக்கிறான், கோணங்கிகளா இருக்கான், சோனங்கியா இருக்கான், இவனை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ யூதர்களை கூப்பிடு அப்படின்னாங்க. அதான் தானியேலு ஆவே சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ கூப்பிட்டாங்க. ஏன் அப்படின்னா ராஜ்யபாரம் பண்ணதுக்குள்ள அறிவு ஆற்றல் அவங்கள்ட்ட இருந்தது, தெளிவு இருந்தது, புத்தி இருந்தது. நகரத்தை வடிவமைத்தார்கள், கட்டிடக்கலை சிறந்து விளங்கியது. அது மாதிரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டினுடைய நிர்வாகத்தை அமைத்தார்கள், ராணுவ கட்டமைப்பை அமைத்தார்கள். வீடு கட்டினா எல்லா வீடுகளும் கட்டினாக்க அந்த தண்ணி ஓடணும். சுகாதாரத்தை மேன்மைப்படுத்துவதற்கு நீர்நிலைகளை என்ன பண்ணாங்க, ஒழுங்காக அமைத்தார்கள். கழிவு நீர் வெளியேற்றப்பட்டது. ஊரு நகரமும் சுத்தமா இருந்தது. குடிக்கிறதுக்குள்ள தண்ணீர்கள் எல்லாம் வர வச்சாங்க. நடக்கிறதுக்குள்ள பாதைகளை உருவாக்குனாங்க. வண்டி போறக்கூடிய பாதைகளை வேற உருவாக்குனாங்க. நடந்து போறது வேற, வண்டி போறது வேற. இன்னைக்கு பார்த்தாக்க நடப்பாதையில வண்டியும் போது நடந்துகிட்டும் போறான், பிறகு இடிக்காம என்ன செய்யும்? இவனுடைய டெக்னாலஜிங்க ஐயா.
அந்த அளவுக்கு ரொம்ப அறிவாளிங்க. இன்னைக்கு பார்க்கப்படும் போது இந்திய தேசத்துல கூட British government, government of India இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா சிறந்த ஞானிகளாக அன்றைக்கு நல்ல அறிவு சார்ந்தவர்களாக தேவன் என்ன பண்ணார்னா, வெள்ளைக்காரன் ஜெர்மனி அந்தந்த தேசங்கள்ல இருக்கக்கூடிய யூதர்கள் என்ன பண்ணாங்க, அங்கிருந்து இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் எல்லாத்தையும் வடிவமைத்து கொடுத்தார்கள். இல்லைன்னா பாம்பன் பாலம் வந்திருக்குமா, இல்ல கௌரா பிரிட்ஜ் வந்திருக்குமா? ஏன் அங்கங்க சுரங்கங்கள், மலைக்குள்ள சுரங்கம் விட்டு லா ட்ரெயினை விட்டுருப்பாங்களா? இவங்களால விட முடியுமா? யோசிக்க வேண்டும். ஆ ஐயா, பக்கிங்காம் கால்வாய், இதெல்லாம் சாதாரண விஷயங்களாங்க. யோசிக்க வேண்டும். அறிவு ஆற்றலை உள்ளவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், அதுதான் பெரிய சிறப்பு. இன்னைக்கு இந்திய அரசாங்கத்துக்கு நம்ம ஆளுங்க எங்கேயாவது இருக்கான்னா கிடையாது. ஏன்னா இவன் படிக்க மாட்டான். இவன் கேட்டா நாங்க கிறிஸ்தவர்களுங்க. நீ படியாத எப்படி கிறிஸ்தவனா முடியும்? உனக்கு அறிவாற்றல் இல்லைன்னா நீ கிறிஸ்தவனே கிடையாது, தேவனுடைய பிள்ளையே கிடையாது. தேவனுடைய பிள்ளைகள் பத்து மடங்கு சாமர்த்தியம் உள்ளவர்கள், பத்து மடங்கு அறிவாற்றல் உள்ளவர்கள். அதுதான் வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்கள் அரசாங்கத்துக்கு தேவை. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அறிவு ஆற்றலும் படிப்பும் கல்வியும் மேன்மையாக இருந்தால் அரசாங்கம் உங்களை கூட்டு உட்கார வைக்கும். அந்த அளவுக்கு கூட்டு உட்கார வைக்கலன்னா காரணம் என்ன, இங்க ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கீங்க, அதனால வேண்டாம்ட்டாங்க. அப்படிதானே ஐயா? ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் நம்ம எதுக்காக நம்ம இப்ப பார்க்கிறோம் அப்படின்னா, நம்ம பிள்ளைகளை வாழ்த்த வேண்டும், நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல திறமையை வளர்ப்பதற்குள்ள காரியங்களை நீ கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்னைக்கு இருக்கிறீங்க. வேதத்துல எல்லா டெக்னாலஜி இருக்கு, எல்லா துறைகளும் இருக்குது. இன்னைக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்றான் அப்படின்னாலே வேதத்தை எடுத்துக்கொண்டு வசனத்தை வச்சு தான் என்ன பண்றாங்க அப்படின்னா நாசா ஆராய்ச்சி பண்றான். பூமியில குடியிருக்கிறதுக்காக ஜனத்தை என்ன பண்ணாரு, பூமியில வச்சிருக்கிறாரு. பூமி குடியிருப்புக்கு என்று படைத்தார். உலகத்துல வேற எந்த கிரகமும் கிடையாது. பைத்தியக்காரன் சொல்லுதான், நாங்க செவ்வாய்க்கு போவோம், இங்க போவோம், போ, ஆனா திரும்பி வர மாட்டேன். அங்க போய் குடியிருப்பான், நீ தான் திரும்பி வர மாட்டிய, நீ இருக்கவே மாட்டிய. உன்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கி உன்னைய ராக்கெட்ல அனுப்பிச்சு அனுப்பிச்சிருவான், அவ்வளவுதான். திருப்பி நீ வர மாட்டா, ராக்கெட்டும் வராது. இதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் பணம் கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. டிராவல் டூரிஸ்ட் புக் பண்ற மாதிரி நிறைய பேர் புக் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, அங்க போக போறோம் அப்படின்னு சொல்லி. எத்தனை பேர் போக போறீங்க? கையை தூக்குங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பரலோகத்துக்கு நம்ம போகணும்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிடுறாரு. அப்ப பரலோகத்துக்கு போகணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதைத்தான் இன்னைக்கு சில காரியங்களை நான் பார்க்க வேண்டும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ள எந்த தகுதி இருந்தா எந்த இடத்துக்கு நம்மளை நம்ம உயர்கிறோம் உயர்கிறோமோ, எந்த அளவுக்கு உயர்ந்து வருகிறோமோ அந்த அளவுக்கு என்ன அப்படின்னா நம்மளுடைய தன்மைகளிலே சில காரியங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது, கற்றுக் கொடுக்கிறது, புரிந்து கொள்ள வைக்கிறது. வாசிப்போமா? இந்த வேலையுமாக வேதத்தை எடுத்தவர்கள் வாசிங்க, செல்போனை எடுத்தவர்கள் வாசிக்காதீங்க. செல்போனுக்குள்ள நிறைய ஆவி இருக்குது, நிறைய கண்டதெல்லாம் இருக்குது. அது வந்து வச்சுக்கிட்டு செல்போனை காட்டிக்கிட்டு அப்பால சாத்தான் என்ன போவாது, மகனை உன் கையில இருக்குது செல்போனு, நீ வாடா மகனை உன்னை நான் கவனிக்கிறேன் அப்படிங்கும். பைபிளை தூக்கிட்டு அப்பாலே சாத்தான்னு போகும். அதனால வேதத்துக்குள்ள மகத்துவத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. வேதத்தை எடுத்து வாசிப்போம். அல்லேலூயா சொல்லலாமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
ரொம்ப ரொம்ப பரலோகத்தில் என்ன பண்ணாங்க? அல்லேலூயா என்று
குதிச்சாங்க.
அப்படியா குதிச்சாங்களா? அப்படிதான் வாசிக்கிறீங்களா நீங்க? வெளிப்படுத்தின புஸ்தகத்துல என்ன சொல்லி இருக்குதுங்கம்மா? வசனம் என்ன சொல்லி இருக்குது? பத்தொன்பதாவது அத்தியாயம், வெளிப்பாடு புஸ்தகம் பத்தொன்பதாவது அத்தியாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்றாவது வசனம் மூணாவது வசனத்தை வாசிங்க.
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜன ஆரவாரம் கேட்டேன்
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான கூட்டம், திரளான கூட்டம் இடுகிற ஆரவாரம்.
கேட்டேன்.
அல்லேலூயா என்று சொல்லும் போது ஒரு பெரிய ஆரவாரம் இருந்தது. அந்த ஆரவாரம் எப்படி இருக்கிறது என்று நான் பார்க்கப்படுமா? வாசிங்க.
அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்
அவர்கள் அல்லேலூயா, ரட்சணியமும் மகிமையோ கனமோ வல்லமையோ நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியும் மானவைகள்.
மாணவை.
எப்படி சொல்லி துதித்தாங்க? எப்படி சொல்லி அல்லேலூயா சொன்னாங்க? என்னைக்காவது இந்த வசனத்தை சொல்லி நீங்க துதிச்சிருக்கீங்களா? சபையில உங்க வாழ்க்கையில செஞ்சிருக்கீங்களா? இந்த ஒரு வசனத்தை சொல்லி நீங்க துதிச்சீங்களா? இந்த அனுபவம் இல்லைன்னா பரலோகத்துக்குள்ள உங்களுக்கு எதுக்கு டிக்கெட்டு? சும்மா நினைச்சுக்கிட்டு இருபத்தெட்டு கதையா பேசுறதுக்கு நம்ம உட்காரத்துக்கு இங்க வரல. பரலோகத்துக்கு போகணும்னா அதுக்குரிய ஆற்றல் வேணும், அதுக்குள்ள தகுதி வேணும், அதுக்குள்ள திறமை வேணும், அதுக்குள்ள கம்பீரம் வேணும், அதுக்குள்ள ஆரவாரம் வேணும். நான் இப்படித்தான் இருப்பேன், அவர் அமைதியா தான் இருப்பேன்னா நீ தேவையே இல்லையே, ஆண்டவருக்கு புரோஜனம் இல்லை. குறைக்க மாட்டாத ஒரு வழியில ஒன்ன வச்சிருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள களவாணி போய் களவாண்டு போயிடுவேன். அதுக்கு சோறு போடுறதே வேஸ்ட்டுங்கிறாங்க. ஏய் வெளியில போ, நீ காவல் காக்கல அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரியே நம்ம இருக்கணும். எல்லாத்துலயும் கவனம் தேவை. நான் எனக்காக சொல்லல, உங்களுக்காக சொல்லல, உலகத்துல எல்லாருக்கும் ஆண்டவர் அதுதான் சொல்லுகிறாரு, என் மகனே அப்படிங்கிறாரு. உடனே என்ன பண்ணுவாங்க இவங்க? சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? ஆண்டவர் கூப்பிட்டாரு என் மகனேன்னு கூப்பிட்டா நீங்க என்ன எப்படி என்னன்னு சொல்லுவீங்க? என் மகளேன்னு கூப்பிட்டா என்ன செய்வீங்க?
இதோ அடியேன்.
இதோ அடியா, இதோ அடியா.
இதோ அடியன். அந்த சாமுவேலை நினைச்சுக்கிட்டு சொல்றாரு.
நம்மளை அடிச்சா கூட நம்ம திருந்த மாட்டோம். கர்த்தருக்கு சோதரம். இங்க மூணாவது வசனத்தை வாசிங்க.
மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி
மறுபடியும் அவர்கள் ஒரு தரம் சொல்லவில்லை, மீண்டுமாக சொல்லுகிறார்கள், மறுபடியும் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்?
அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
இதெல்லாம் சேர்ந்து சொல்ல மாட்டீங்களா? மறுபடியும் அவர்கள் என்ன சொன்னாங்க?
அல்லேலூயா.
அல்லேலூயா என்று. எங்க ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நாள், ஒரு பொழுது உங்க வாழ்க்கையில அந்த ஆர்ப்பரிப்பை காட்டுங்களேன் பார்ப்போம். நானே பாக்குறேன். பலோதின் தேவன் சொல்லுங்க, சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா என்ற ஆர்ப்பரிப்பு உங்க வாழ்க்கையில ஜீவன்ல நீங்க செய்து பழகுங்க. இது என்னைக்குப்பா அந்த ட்ரைனிங் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கு. நாங்கெல்லாம் காட்டுக்கு போவோம். எங்களெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா, ஏய் காரில் போகிறோம், வண்டியில் போனோம், வாங்கடாப்பா உங்களை உழுக்க எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டே போவேன் பசங்களெல்லாம். என்னடா இவரை கூட்டிட்டு போகிறோமே என்னமோ பண்ணுவாரா அப்படிம்பாங்க. நான் பசங்களெல்லாம் பாம்பேயில் இருக்கும்போது கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுவேன், பூனாக்கு அந்த பக்கத்தில் போகும்போது காட்டுக்குள்ள ஏய் நிறுத்தடா வண்டி அப்படிம்பேன். வாங்கடா அந்த மலையை அழகா இருக்குதா, ஆமாம் போட்டோல்லாம் எடுக்கிறீங்களா, வாங்க போட்டோ எடுப்போம் வாங்க. மேலே கொண்டு போய் கொஞ்சம் தூரம் கொண்டு போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஆர்ப்பரித்து பாடுங்கடா ஜெபம் பண்ணுங்கடான்றுவேன். ஆர்ப்பரித்து பாடலை பண்ணலைன்னா வண்டியில ஏற்ற மாட்டேன், இறக்கவே மாட்டேன். சாயந்தரம் அஞ்சு மணினாலும் விட மாட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கத்துவாங்க, ஏய் சத்தம் பத்தாதுப்பா அப்படிமே. அங்க போடுவாங்க அல்லேலூயா கர்த்தருக்கு மகிமை உண்டாதா, அங்க ஒருத்தவங்க பாடுவாங்க, இங்க ஒருத்தவங்க, எல்லாரும் அப்படி இப்படிம்பாங்க. இப்படியே என்னைய பாப்பானுங்க, கூப்பிடுவாரு, நான் கூப்பிடவே மாட்டேன். நல்லா சத்தம் போட்டு எல்லாம் இது பண்ணோடனே அதுக்கப்புறம் நல்லா நிறைவா இருக்குப்பா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிட்டாரு, நேரா கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், கோவானியன் கடை இருக்குதோ வாங்க நேரா அங்கே போவோம். அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெரிய வடையை போடுவாங்க, இவ்வளோ பெருசாக வடையை போடுவாங்க, வடையை சுட்டு வைப்பாங்க, நல்லா நாட்டுக்கோழியை குழம்பு ஊற்றி வைப்பாங்க, வடையும் நாட்டுக்கோழியும் சாப்பிடுங்கப்பா அப்படின்னு. என்ன ஐயா ரொம்ப கவனிக்கிறாரு அப்படிமா. ஆமாப்பா, நீங்க அந்த அளவுக்கு ஆண்டவருக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க, ஆர்ப்பரித்தீங்க, அதனால இதை வாங்கி தான் கொடுத்தா அவனை வேற வழி இல்லை, இதை கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ஆர்ப்பரிப்பீங்களா அப்படின்னா, இன்னுமா ட்ரைனிங் அப்படிமா. இல்லப்பா வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படிம்பேன். இப்படி பாம்பேல ட்ரைனிங் கொடுத்தேன். கர்த்தருக்கு சோதரம். இப்படியாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஊழியக்காரர்கள் ஆண்டவர் என்ன பண்ணாரு, அதே மாதிரிதான் எல்லாரையும் கூட்டிட்டு என்ன பண்ணாரு, வனாந்தரத்துல போய் ஜெபிக்க பண்ணாரு. காடுகள் மலைகள்ல என்ன பண்ணாரு, கடற்கரைகளிலே போய் ஜெபிக்க சீசர்களை கூட்டு போனாரு. கெத்செமனே தோட்டத்துல கூட்டிட்டு போனாரு. அப்படியே அன்னைக்கு ஊழியக்காரங்க உங்களை கூட்டிட்டு போய் ட்ரைனிங் கொடுக்காங்க.
ஏசி
சர்ச்சை விட்டு வெளியே கூட்டு போக மாட்டாங்க.
ஏசி போடணும்.
இந்த பாருங்க ஐயா, வேத்து விடுதான் ஏசி போடுங்களா.
பாஸ்டர் பாஸ்டர் கேட்குறாங்க.
உங்களுக்கு எப்படிப்பட்ட, அதான் சொன்னாங்க ஆண்டவரே சொல்லாரு, தங்களுக்கு இஷ்டமான தங்களுக்கு விருப்பமான போதர்களை சார்ந்து கொண்டு எங்களுக்கு போதும் இவர் போதும் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிற சபைகள் தான் இன்னைக்கு நிறைய இருக்கு. கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஊழியக்காரனும் தேவஜனமும் இல்லைன்னா பரலோகம் கிடையாது. மனிதனை பிரியப்படுத்துகிற ஊழியக்காரன் கர்த்தருடைய ஊழியக்காரனும் கிடையாது. அந்த மக்களும் பரலோகத்துக்கு கிடையாது. ஒரு ஆர்ப்பரிப்பமா அல்லேலூயா, இன்னொரு தரம் அல்லேலூயா. தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஒவ்வொரு கண்ணீரையும் துடைக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். அவர் மேல நம்பிக்கையாய் இருந்து, ஆண்டவரே கண்ணை படைத்தவர் காணாதிருப்பாரோ, காதை படைத்தவர் கேளாதிருப்பாரோ? நீர் என்னை உருவாக்கி படைத்த தேவன், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் ஐயா, நீர் என்னை கைவிடாத என்னை காக்கிற தேவன் என்று சொல்லி எதற்கும் பயப்படாமல் கலங்காமல், ஆண்டவரே நீர் இருக்கிறீர் என்கிற தைரியம் எனக்கு உண்டாகட்டும், எனக்குள்ளே அந்த விசுவாசத்தை நிரம்ப பண்ணும் என்று சொல்லி, நீர் ஆழமான அன்பை வைத்த தேவன், சிலுவையிலே ரத்தத்தை சிந்தித்து என்னை மீட்ட தேவன் அல்லவா, என் மேலே அன்பு காட்டுகிறார். அந்த அன்பு தெய்வமே என்ன எனக்காக இறங்கும் ஆண்டவரே, என் குடும்பத்திற்காக இறங்கும், என் பிள்ளைகளுக்காக இறங்கும், என் சபையாருக்காக இறங்கும், எங்கள் ஊழியக்காரர்களுக்காக இறங்கும். உம்முடைய வருகையிலே நாங்கள் பரிசுத்தமும் பயபக்தியுள்ளாய் உம்முடைய சமூகத்திலே கடந்து வர எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். தீமையோடு ஒருவனும் எதிர்த்து போராடக்கூடாது. தீமையோட நாம் யுத்தம் பண்ண வேண்டாம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறவர். கர்த்தர் நமக்கு வருகிற எல்லா தீங்கையும் அப்புறப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இயேசுவே நீர் பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகள் நம்முடைய வாயிலே புறப்பட வேண்டும். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவர், சேனைகளின் கர்த்தராயிருக்கிறார். இஸ்ரவேலே நீ பயப்படாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி இருக்கிற கர்த்தர் என் தேவன் இந்த நாட்களிலே மகிமைப்படும்படியாக, மகத்துவத்தை விளங்க பண்ணும்படியாக தம் ஜனங்களை ஒருபோதும் கைவிடாத ஆண்டவராயிருக்கிறார். அதுபோல இந்த நாட்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிள்ளைகளும் குடும்பத்திலே நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த நாட்களிலே அருமையான ஊழியக்காரனுடைய மனைவி சுகப்படும்படியாக ஜெபிக்கிறோம். பலமடையட்டும். கர்த்தருடைய ஆவி ஆண்டவரை கடந்து சென்று தொட்டு சுகப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நல்ல செய்திகளை கிடைக்க பண்ணும் ஆண்டவரே. இதுபோல எங்கெங்க ஆண்டவரே அநேக குடும்பங்கள் இந்த நாட்களிலே, ஆம் ஆண்டவரே, அநேக பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள், அநேக மரணங்கள் நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட குடும்பத்திற்கு நீர் ஆறுதலை கொடுக்க முடியாது. கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார், அவர் மேலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தருக்குள்ள ஆறுதலை பெறும்படியாக, சமாதானத்தை தேவன் ஆண்டவரே அந்த குடும்பத்தை தொடும்படியாக, ஆதரிக்கும்படியாக, எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். சமயம் கிடைக்கும் போது கர்த்தரை ஜெபிக்க வேண்டும், கர்த்தருடைய துதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக எழும்ப வேண்டும். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். மூத்தோர்களையும் சிறியோர்களையும் சபை மூப்பர்களையும் இந்த சபையை நடத்துகிற அருமையான தம்பிமார்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் உலகத்தில் உள்ள திருச்சபை மக்கள் ஜெபிக்கிற துதிக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும் என்று கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்கிற ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். கர்த்தராயிருக்கிற இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்நிய சந்தோஷமும் சமாதானமும் வழிநடத்தலும் பாதுகாவலும் சிநேகமும் விசேஷமாக ஆண்டவரே குன்றத்தூர் திரு சபைக்கும் ஆண்டவரே ஊழியக்கார குடும்பத்திற்கும் இன்றும் என்று சதா காலமும் இருப்பதாக. ஆமென். தேவ ஆசீர்வாதத்தோடு அடியாரை அணைப்போம். வார்த்தையேனோ அப்பத்தாலே புசித்து பலத்தியோம். இப்போதுமை தேடி வந்து மனதாரே போற்றினோம். நித்திய வாழ்வை அளித்த உம்மை வாழ்த்தி தொழுவோம். ஆமென்.